Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro K S Iyengar பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், ரிஷபராசியில் குரு, மிதுன ராசியில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். ராகு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது மீனத்தில் ராகு இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் துலா ராசி விசாக நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த துலா ராசியிலிருந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார். துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த மூன்று ராசிகள் முக்கியமாக போகிறது. துலா ராசி கார்த்தாலே வந்துடுறார். அவர் கார்த்தாலே விருச்சிக ராசிக்குள்ளே வந்துடுறார் துலா ராசியிலிருந்து சந்திரன். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி விரதம் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். முருகனுக்கு சஷ்டியில் விரதம் இருப்பா எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடியது. குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை பிராப்திக்காக இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது ரொம்ப விசேஷம். எதிரிகளை வெல்லக்கூடியது இந்த சஷ்டி விரதம். சஷ்டி விரதத்துக்கு விரதம் இருக்கும்பொழுது சஷ்டிக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு மனோதைரியமும் நிச்சயமான வெற்றியும் கிடைக்கும். எந்த ஒரு போட்டிகளாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடியது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுவும் முருகப்பெருமானை வழிபட்டு செல்பவர்களுக்கு. ஆவணி மூலம், மூலம் நட்சத்திரமே ரொம்பவும் விசேஷம். அதுவும் வந்து மார்கழி மூலம் அப்படின்னு மூல நட்சத்திரம்னு சொல்லணும்னாலே பெரிய விசேஷம். சிவபெருமான் திருவிளையாடல் செய்த நிறைய விஷயங்கள் இந்த ஆவணி மூலத்தில் இருக்குது. அதனால் ரொம்ப விசேஷம் பெற்றது. மதுரை மீனாட்சி சுந்தரர் கோவிலில் வந்து ரொம்ப விசேஷம். பத்து நாள் கொண்டாடக்கூடிய விசேஷமாக இருக்கும். ஸ்ரவண நட்சத்திரம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தோம்னா திருவோண நட்சத்திரம், ஓணம் பண்டிகை அன்னைக்கு. என்ன திருவோணத்தில் அப்படின்னா மாபலி திருப்பி வந்து அதனுடைய மக்களை பார்க்க வராருன்றது எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக வைக்கிறது அது திருவோணம். அதே அன்னைக்கு வாமன ஜெயந்தி, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தது வாமன ஜெயந்தி. ஸோ இந்த வாரம் வரக்கூடியது ரொம்பவும் விசேஷமான காலங்கள் இந்த மூணு. இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தால் மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன். அவர் வந்து மறைந்திருக்கும் பொழுது மதி கெட கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதை பண்ண வேண்டிய செயலாற்ற வேண்டிய கடமையாக இருந்ததே ஆனால் அது வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தாலேனா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியும் லக் ஐ மீன் ராசியின் அதிபதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
உங்களுடைய முயற்சிகளை தவிர உங்களுடைய இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல சுக்கிர பகவான், அஞ்சாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு சிறு சிறு த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மன கிளேசங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ம டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல ச வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். இருந்தாலும் தந்தையின் உடல் நலத்தில் சீராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சற்று பின்னடைவு இருந்தாலும் அது நல்லபடியாக காலப்போக்கில் நல்லபடியாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா சனி பகவானை சூரிய பகவான் ஆட்சி பெற்ற சூரிய பகவான் பார்க்குறார். சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால ஆட்சி பெற்ற சூரிய பகவான் பார்க்கும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரியா? இந்த அதை தவிர பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் புதிய தொழிலை ஏற்படுத்துவார். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளி மதத்தினர், மாற்று மதத்தினர் சம்பந்தமாக ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகளும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பதினொன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதி செவ்வாய் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம் இல்லை. அதனால் வந்து உடல் நலத்தை சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா செவ்வாய்க்குண்டான இரத்த இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும். அதற்காக சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல இருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல இருந்து கார்த்தால ஒம்பதே கால் மணிக்கு ஆறாம் இடத்துக்கு போயிடுறார். ஆறாம் இடத்துல வந்து பார்த்தாலேயானால் அதாவது விருச்சிகத்தில் போய் இருக்கார். ராசிநாதன், அதாவது ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல வந்து குரு சந்திர யோகம் அமையிறது. அதாவது பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி ஒருவருக்கொருவர் பார்க்கறதுனால வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும். புதுசாக வந்து ஒரு ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஒன்பதே கால் மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி மாலை ஒரு ஆறு மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு பார்த்தோம்னா ஏழாம் இடத்துக்கு போகிறார். சம சப்தமத்தில் சந்திர பகவான் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். பணம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பதினொன்றாம் தேதியிலிருந்து ரா சாயந்தரம் ஒரு ஆறு மணியிலிருந்து பதினாலாம் தேதி அதிகாலை, அதாவது midnight zero zero fifteen hours வரலும் அங்கே இருக்கார். அதற்கு பிறகு சப்தமத்துக்கு போகிறார். இந்த மா இந்த சப்தமத்திலிருந்து அஷ்டமத்துக்கு போகிறார். எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம காலத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிநாடு பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம காலமாக இருந்தாலும் சந்திர பகவான் தன்னுடைய ராசியை பார்க்கறதுனால ரெண்டாம் இடம் பார்த்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய சுபத்துவமாக அமையிறது. ஏன்னா வளர்பிறையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால சுபத்துவமாக அமையிறது. அதனால் உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் மொத்தத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான வாரம். புதிய வேலை தொழில் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போங்க. அதுவும் வந்து இந்த வாரம் சிரவண நட்சத்திரம் திருவோணம் வருது பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஒரு துளசி மாலை வாங்கி போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது மாறி நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.